PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நேற்றைய தினத்தில் கேப்டனின் நண்பன் தியாகு அவர்கள் நடக்க முடியாத பட்சத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் கோயில் வந்து நண்பா நண்பா என்று உன்னை நான் காண வந்திருக்கிறேன்னு சொல்லி அழுகுறாரு. அப்படியே கேப்டனின் நெருங்கின நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எல்லாருமே கேப்டன் மீது அன்பு உள்ளவர்கள் தான். ஆனால் தியாகு எந்த இடத்துலையும் கேப்டன் விஜயகாந்தை விட்டு கொடுத்தது கிடையாது. அவர் உயிர் நண்பனாக அவர் கதறி அழுததை பார்த்தீங்கன்னா அப்படி கேப்டன் மறைந்த பிறகு இப்போ கேப்டன் நினைவிடத்தில் நேற்றைய தினத்தில் கேப்டனை வந்து வணங்கிவிட்டு, நண்பா விஜி நான் வந்திருக்கேன்டா, தியாகு உன் நண்பன் வந்திருக்காடான்னு சொல்லி நட்பின் உறவுகளை பாருங்கய்யா. எப்படி ஒரு மனிதன் இருக்கும்போதும் இறந்த பிறகும் ஒரு அன்பாலயத்தில் தெய்வத்தை வணங்குவது போல தியாகு அவர்கள் தன்னோட நட்புக்காக எப்போதும் விஜயகாந்த் அவர்களை விட்டு கொடுத்தது கிடையாது. எந்த ஒரு பேட்டியிலும் சரி, எந்த ஒரு இதிலுமே. நேற்றைய தினத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோயம்பேடில் இருக்கும் கோவிலில் வந்து தியாகு அவர்கள் வணங்கி சென்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நண்பர்களே நாம் மறைந்த பிறகு சிலர் மறந்துடுவாங்க. ஆனால் நட்புக்கு உதாரணமாக தியாகு அவர்கள் என்றுமே விட்டு கொடுக்காத ஒரு நண்பனாக இருந்து கொண்டவர் தான். அன்றைய காலகட்டத்திலிருந்து கேப்டன் விஜயகாந்தை என்றும் விட்டு கொடுக்க மாட்டார். கேப்டன் உறவுகளிலே ஒரு நட்பின் நெருங்கியவர் நடிகர் தியாகு அவர்கள். நேற்று நடக்க முடியாத பட்சத்திலும் தன்னோட நண்பனை கோவிலில் வந்து வணங்கிட்டு சென்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். கேப்டனின் உயிர் நண்பன் தியாகு அவர்களின் மிக அற்புதமான நாள் நேற்றைய தினம்.